ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கு. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் டு பொள்ளாச்சி செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஒரு 500 அடி கட்ரோடு பாதையில் தான் அமைஞ்சிருக்கு. இடம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சிறப்பான இடம். நம்ம அத்திக்கொம்பை பார்த்திங்கன்னா பண்ணப்பட்டி, மையம்பாளையம் அதுக்கு ஈக்குவலாக இருக்குது இந்த ஏரியா. பொள்ளாச்சிக்கும் ஈக்குவலாக தான் இருக்குது. நல்ல ஒரு சிறப்பான இடம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சத்திரப்பட்டி அருகே தான் அமைஞ்சிருக்கு. இந்த ரோடு வந்து ஒரு 500 அடி அதிகம். 500 அடியிலே 500 அடி தான் இந்த இடம். 500 அடியிலே இந்த இடம் ஆரம்பிச்சிடும். இதுதான் தோப்பு. தோப்பு ஃபுல்லாகவே பென்சிங் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துக்கு பாதைன்னு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா சிறப்பாக 3 பக்கமும் பாதை இருக்குது. இது மண் பாதை, முன்னாடி காமிச்சது கட்டோடு பாதை. அங்கிட்டிருந்து வந்தோம்னா ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஊர்லேருந்து வர்ற ரோடு பெரிய டபுள் ரோடு. அந்த ஊருக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. ஊருக்கும் இந்த லேண்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி டிஃப்ரென்ஸில் தான் இருக்குது. லாஸ்ட்டில் உங்களுக்கு அந்த ஊரையும் காமிப்பேன். இந்த லேண்டில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் வந்து பரப்பளவு 12 ஏக்கர். 12 ஏக்கரில் ஒரு 2 ஏக்கர் எம்டி லேண்டு வரும். மிச்சம் பூராமே தென்னை மரம் தான். அதுலேயும் நாட்டு தென்னை மரம். நல்லா பராமரித்து வச்சுருக்காங்க. இடம் வந்து சிறப்பான இடம். வாட்டர் சோர்ஸ் நிறைஞ்ச ஏரியா. மரத்தில் பார்த்திங்கன்னா எல்லா மரத்துலையுமே காய்ப்பு இருக்குது. நல்ல சிறப்பான இடம்தான். இந்த இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். காயெல்லாம் நல்லா பெரிய சைஸு. எல்லா மரத்துலேயுமே ஒரே மாதிரி தான் காப்பு இருக்குது. எல்லா மரத்தையுமே காமிக்கிறேன் பாருங்கள். கிணறு 2 கிணறு இருக்குங்க. 2 போர் இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா 10 ஏக்கர் 15 ஏக்கர் இருக்கிற இடத்துல ஒரு கிணறு தான் இருக்குங்க. இதில் 2 கிணறு இருக்குது, 2 சர்வீஸ் இருக்குது, 2 போர் இருக்குது.
லேண்டுக்குள்ளே இது சென்றாக பாதை போட்டிருக்காங்க. அதாவது தேங்காய் வெட்டினோம்னா நடு சென்டரில் வண்டியை நிப்பாட்டி ஏற்றுறது மாதிரி. மரம் பூராமே நல்லா காப்பில் தான் இருக்கும் பாருங்கள். நான் ஒரு மரத்தை எடுக்கல, பூரா மரத்துலையுமே நான் வரும்போதே உள்ளே எடுத்துகிட்டு தான் வந்தேன். நீங்கள் நினைப்பீங்க இதை ஒரு சில மரத்தில் தான் அப்படி காய்ச்சிருக்குன்ட்டு. எல்லா மரத்துலையுமே நல்லா தான் காய்ச்சிருக்கு. இடம் வந்து பார்த்தீங்கன்னா மரம் வந்து ஒரே மாரி ஒன்று சொன்னாப்புல இருக்குது. காப்பும் அதேமாரி. இதை வாங்கி பராமரித்தோம்னா இன்னும் பல மடங்கு காய்க்கும். நல்ல சிறப்பான இடம். இந்த இடத்த பற்றி முழு தகவல் வேணும்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், அதை எடுத்து கால் பண்ணுங்கள். இந்த இடத்த பற்றி முழு தகவலையும் நான் சொல்கிறேன். மண் வந்து ஒரு செவல் சார்ந்த மண் தான். இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுக்குமே ஃபுல்லாக பென்சிங் பண்ணியிருக்காங்க. இதுதான் முதல் கிணறு. கிணறு நல்லா பராமரித்து வச்சுருக்காங்க. இங்கேருந்து பார்த்தா அந்த பைபாஸ் தெரியுது பார்த்தீங்களா? பைபாஸுக்கும் இதுக்கும் இடையில ஒரே லேண்டு தான் குறுக்க. தண்ணி எப்படி கிடக்கு பாருங்க, கிணத்து நிறைய தண்ணி கிடக்கு. ஆனால் இப்போ மோட்ரு ஓடிக்கிட்டே இருக்குது. கேட்டு வெள்ளம் பாஞ்சிக்கிட்டு இருக்குது. பைபாஸ் போகுது பாருங்க, அதுதான் பைபாஸ். இந்த கேட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு சிங்கிள் ரோடு ஒன்று போகுது, கட் ரோடு. வருங்காலத்தில் பார்த்தீங்கன்னாக்க இந்த மாதிரி இடங்கள்லாம் அமையிறது ரொம்ப கஷ்டம். அதுலேயும் பைபாஸ் அருகிலே அமைஞ்சிருக்கு, ஊரடி தோட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. ஊர் இந்த லேண்டுக்கும் ஊருக்கும் சத்தம் போட்டால் ஊருக்கு கேட்கும். ஊருக்குள்ளே நின்று இங்கே தோட்டத்துக்கு சத்தம் கேட்டுச்சுனாக்கா அந்த அளவுக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த லேண்டுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். இதில் வந்து பழைய மரம், அதாவது ஒரு 100 மரம் மட்டும் பழைய மரம் இருக்குது. அந்த எம்டி லேண்டு ஒரு 2 ஏக்கர் இருக்குதுன்னு சொன்னேன்ல, அந்த 2 ஏக்கர் தான் இது. லேண்டை சுற்றி ஃபுல்லாகவே பென்சிங் பண்ணிட்டாங்க. இந்த இடத்துக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கும் அந்த விலைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. பைபாஸில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 3 லட்ச ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்குது ஒரு செண்டு.
அதே போல் இது ஒரு செண்டு வந்து 1 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, கொஞ்சம் குறைச்சி பேசலாம்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டாவது கிணறு. ரெண்டாவது கிணறுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 25 சென்ட்டுக்கு பக்கமாக இருக்கும் கிணறே. அந்த அளவுக்கு பெரிய கிணறு. இது வந்து மாடு இதுகெல்லாம் வளர்க்குறதுக்காக ஒரு செட்டு போட்டிருக்காங்க, மாட்டு செட்டு. கிட்டத்தட்ட ஒரு 30 மாடு 20 மாடு குறையில்லாமல் கட்டலாம். இது வந்து சாலை, அதாவது பழைய காலத்து சாலை, இப்போ லேட்டஸ்ட்டாக இது பண்ணியிருக்காங்க இந்த சாலை. தோட்டத்து ஓனரும் இங்கேயே தங்கியிருக்காங்க. சொட்டு நீரில் தண்ணி பாஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. பைபாஸை பார்த்துங்க. பைபாஸுக்கும் இதுக்கும் இந்த ஒரு லேண்டு தான் குறுக்க இருக்குது. இந்த ஒரு லேண்டு இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. நமக்கு வந்து பாதை வந்து இங்கே பைபாஸ்லேருந்தே கட் ரோடு பாதை வந்துடும். நல்ல ஒரு சிறப்பான இடம். பைபாஸில் லாரி பஸ்ஸு வண்டி இதுக்கெல்லாம் போகுது பாருங்கள். இது வந்து லேண்ட்லேருந்து ரோடு பேஸுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 அடிக்கு பக்கமாக இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு ரோடு பேஸ் கிடைக்கிற இடம். ஊர் இந்த சொன்னேன்ல ஊர் பக்கம்னு சொல்லிட்டு ஊர் அந்த இருக்கு பாருங்கள். இந்த ஊருக்கு பேர் வந்து சத்திரப்பட்டி.